தேனி வருசநாடு மற்றும் மதுரையைச் சேர்ந்த 7 தேவேந்திரகுல மாணவ மாணவிகள் மலேசியாவில் 15 நாடுகள் பங்கேற்ற silambam போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்று நாடு திரும்பியுள்ளனர். நள்ளிரவு 2 மணி அளவில் திருச்சி விமான நிலையம் வந்த மாணவ மாணவிகளிடம் உரையாடிய போது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய தருணம்.
ஓகே, உங்க பேரு, இந்த மெடல் வாங்குறப்ப உங்களோட மனநிலைமை எப்படி?
என் பேர் வந்து
சொல்லுங்க. மலேசியா போயிட்டு வந்திருக்கீங்க, மெடல் ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் வாங்கியிருக்கீங்க. உங்க பேர் என்ன, உங்க மனநிலைமை, அந்த மெடல் வாங்குறப்ப உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்துச்சு?
என் பேர் பிந்துஸ்ரீ. நான் எங்கள் அண்ணனும் மதுரை மாவட்டத்துலேருந்து போயிருந்தோம். தேனி மாவட்டத்துலேருந்து 5 பேர் வந்துருந்தாங்க. நான் வந்து இப்போ ரீசெண்டாக சென்னை போனதுனால மலேசியாவுக்கு செலக்ட் ஆனேன். இப்போ மலேசியாவில் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் எடுத்திருக்கேன். மலேசியாவில் வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் எடுக்கிறப்ப எங்கள் அம்மா எனக்கு ஸ்பான்சர் கொடுத்தவங்க ஞாபகம் வந்து வந்துச்சு. அவங்க செஞ்ச உதவிக்காகவே நம்ம ஃபஸ்ட்டு ப்ளேஸ் எடுக்கணுன்ற ஒரு நம்பிக்கையிலே துணிஞ்சு விளையாண்டேன். ஃபஸ்ட்டு ப்ளேஸ் எடுத்து வந்தேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாப்பா கோல்டு. உங்க பேருமா? இந்த மெடல் வாங்குறப்ப மலேசியாவுல போய் வாங்கிருக்கீங்க, அப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது?
என் பேர் சார்லதா. நான் தேனி மாவட்டம் வருசநாடு. எனக்கு வந்து ஸ்பான்சர் கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. அவங்கனால தான் நான் இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் சென்னையில் SRM யூனிவர்சிட்டியில் நடந்த சிலம்பு போட்டியில் நான் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் எடுத்தேன். ஆனால் செலக்ட் ஆகி நான் மேலும் மலேசியாவுக்கு போனேன். மலேசியாவில் நான் எனக்கு எல்லாத்துக்கும் ஸ்பான்சர் கொடுத்தவங்க எல்லாத்தையும் நினச்சி எங்கள் அம்மா அப்பாவுக்காக நான் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் எடுத்திருக்கேன். ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இங்கிட்டு வந்துருக்கீங்க. உங்க பேர் என்னமா?
என் பேர் பி கோடீஸ்வரி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் தேனி மாவட்டம்.
மெடல் வாங்கிருக்கீங்க, கோல்டு மெடல் வாங்கிருக்கீங்க. குறிப்பா மலேசியாவுல ஒரு அடுத்த மண்ணுல போய் வாங்கிருக்கீங்க. உங்களுடைய மன நிலைமை அப்ப எப்படி இருந்தது?
அப்போ எனக்கு எனக்காக கஷ்டப்பட்ட எல்லா ஞாபகம் தான் வந்துச்சு. எனக்காக கஷ்டப்பட்ட பாத்திமாக்கா அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எங்கள் அப்பா எல்லாத்துக்குமே இந்த அவங்களுக்காகவே விளையாண்டு நான் கோல்டு அடிச்சிருக்கேன். ரொம்ப நன்றி.
அடுத்தடுத்து வெற்றி பெற வாழ்த்து. சொல்லுங்க தம்பி, உங்க பேர் என்ன?
என் பேர் பிரவீன். நான் தேனி மாவட்டம் வருஷநாடுலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து மலேசியாவில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்தப்ப எங்கள் அப்பா அவங்க சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்தையும் நினச்சி தான் விளாண்டேன். நல்லா ஃபுல் எஃபெக்ட் போட்டு விளாண்டனால நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்தேன். அவங்க ஞாபகம் தான் வந்துச்சு. அவங்க கஷ்டப்பட்டனால நான் கஷ்டப்பட்டு விளாண்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்திருக்கோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
தமிழர்களின் வீரக்கலையான தற்காப்பு கலையில் நான் ரொம்ப ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்தோடனே இன்டர்நேஷ்னல் போய் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்தது இதுதான் ஃபஸ்ட் டைமு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்ன உங்களுக்கு அந்த மெடல் வாங்குறப்போ ஒரு மன ஒரு இதா இருந்திருக்கு இல்லையா? எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சொல்லுங்க தம்பி, உங்க பேர் என்ன? நீங்க என்ன மெடல் வாங்குனீங்க?
என் பேர் நவீன்குமார், மதுரை மாவட்டத்தில் வந்திருக்கேன். நான் வெள்ளி வாங்கியிருக்கேன், செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இந்த மெடல் வாங்குறப்ப எனக்கு ஸ்பான்சர் பண்ணவங்க ஞாபகம் வந்துச்சு. அப்போ சந்தோஷமாக இருந்துச்சு.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன? இந்த மெடல் வாங்குறப்ப உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது? ஏன்னா அடுத்த நாட்டுல போய் வாங்கிருக்கீங்க, அப்போ உங்களுடைய மன வலிமை எப்படி இருந்தது?
என் பேர் சி பிரவீனா. என் ஊர் தேனி மாவட்டம் வருஷநாடு. இந்த மெடல் வாங்குறப்ப எனக்கு எங்கள் அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டது ஞாபகம் வந்துச்சு. அதனால் நான் வாங்கிட்டேன். ரொம்ப கடினமாக இது பண்ணதுனால நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.